Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ வீடியோ பார்க்குற உறவுகள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம டெலகிராம் சேனலையும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் அதில் தான் போடுவோம். ஸோ அந்த தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெலகிராமில் ஜாயின் பண்ண சொல்கிறது. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மே 8ஆம் தேதி நடப்பு நிகழ்வுகள். முதல் கேள்வி பார்க்கலாம். இந்திய வெளிநாட்டு வர்த்தக நிறுவனம் IIFTன்னு சொல்லுவோம். ஸோ எந்த மாநிலத்தின் கிஃப்ட் நகரத்தில் புதிய மையத்தை தொடங்க உள்ளது? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத். ஸோ குஜராத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வெளிநாட்டு வர்த்தக நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய மையத்தை தொடக்க போகிறாங்க. கிஃப்டோட வளாக மையத்தில் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ தகவல் என்னன்னு பார்த்துடலாம். முதல்ல நமக்கு IIFT அப்படிங்கிறது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபாரின் ட்ரேடுன்னு சொல்லுவோம். இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபாரின் ட்ரேடுன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசாங்கத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான வாணிக மற்றும் மேலாண்மை கல்வி நிறுவனம். ஸோ இது ஒரு கல்வி நிறுவனம், வாணிக மற்றும் மேலாண்மைக்கான MBA சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான். ஸோ அதுக்கான கல்வி நிறுவனம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழே 1963 வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழே 1963 நிறுவப்பட்டது. ஸோ இந்தியாவோட சர்வதேச வர்த்தக வளர்ச்சிக்காகவும் மற்றும் பிரபலமான வணிக கல்வி MBA, வணிக கல்வினா நமக்கு மேனேஜ்மெண்ட், பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட்னு தெரியும். ஸோ பிரபலமான வணிக கல்வி வழங்குறதுக்காகவும் தான் இந்த இன்ஸ்டியூட் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு IIFTயோட பிரதான வளாகம் பார்த்திங்கன்னா புதுடெல்லியில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இப்போ குஜராத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் பார்க்குறோம். ஸோ இது பெரிய ஒரு இன்ஸ்டியூட் அப்படிங்கிறதுனாலையும் இது குஜராத்தில் இப்போ செகண்ட் டைமாக டெல்லியில் ஆல்ரெடி இருக்குது, செகண்ட் டைமாக ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல்களையும் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ அதுக்காக நாம் பார்க்குறோம். ஸோ நம்ம இப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஓப்பன் பண்ணுற இந்த கல்வி வளாகம் பார்த்திங்க அப்படின்னா நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி நம்ம வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, 2020 தேசிய கல்விக் கொள்கை, அதில் அடிப்படையில் தான் அதை ஆதரித்து தான் இந்த கல்வி அமைச்சகம் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் இதையும் முக்கியமாக நோட் பண்ணணும். ஸோ இதை ஆதரித்து தான் பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் இன்ஸ்டியூட் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத, அது குஜராத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா IIFT அப்படிங்கிறது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபாரின் ட்ரேடுன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா 1963 வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழே நிறுவப்பட்டது. ஸோ இதோட விஷயம் அப்படிங்கும்போது நமக்கு MBA international பிஸ்னஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் PhD இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கான ஒரு நிறுவனம் தான், அதாவது கல்வி நிறுவனம் தான். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா பிரதான வளாகம் புதுடெல்லியில் இருக்குது. IIFTயோட பிரதான வளாகம் புதுடெல்லியில் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா குஜராத்தில் வரப்போகுது, புதுசாக இந்த மையம் திறக்க போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். குஜராத்தில் எங்கே அப்படின்னா இந்த கிஃப்ட் நகரம்னு சொல்லுவோம். ஸோ கிஃப்ட் நகரத்தில் திறக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது NEP, அதாவது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியோட நோக்கங்களை ஆதரித்து கல்வி அமைச்சரோட அனுமதியோட இந்திய வெளிநாட்டு வர்த்தக நிறுவனம் குஜராத்தில் கிஃப்ட் நகரத்தில் புதிய வளாகத்திற்கு வெளியே ஒரு மையத்தில் தொடங்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா இந்த மையம் சர்வதேச வர்த்தகத்தில் மாணவர்களுக்கு திறமைகளை வளர்க்குறதுக்கான நோக்குக்காக இதை வந்து தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது புதுடில்லிக்கு வெளியே தொடங்கப்பட்ட முதல் IIFT அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு இடங்களில் புதிய பசுமை விமான நிலையங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது? ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா புதிய பசுமை விமானங்களுக்கு கோட்டா அண்ட் பூரி. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ யார் எதுக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ நமக்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் இருக்கார் இல்லையா, ஸ்ரீ ராம் மோகன் நாயுடு கிஞ்சரபு, ஸ்ரீ ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபு அப்படிங்கிறவர். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானோட கோட்டா ப்ளஸ் ஒடிஷாவோட பூரி. ஸோ ஆகிய இடங்கள்ல புதிய கிரீன்ஃபீல்டு, தமிழில் பசுமை விமானம், ஸோ இங்கிலீஷில் கிரீன்ஃபீல்டு விமான நிலையங்களுக்கு கொள்கை அடிப்படையிலான ஒப்புதலை வழங்கியிருக்காரு. ஸோ கொள்கை அடிப்படைகள்னால் முதல் கட்டத்தை ஒப்புதலாக முதல் கட்டத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நிதி ப்ளஸ் அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அதுக்கான இதெல்லாம் கொடுக்கல. ஸோ முதல் கட்டமாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க, அங்கே ஆரம்பிச்சுக்கலாம் நீங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க விமான நிலையத்தை. ஸோ பார்க்கும்போது இந்த நடவடிக்கை எதுக்காக அப்படின்னா கல்வி, யாத்திரை மற்றும் பிராந்திய பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக. ஸோ கல்வி அப்படிங்கும்போது நமக்கு கோட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு JEE, NEET இந்த மாதிரி எக்ஸாம்ஸ், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அந்த அளவுக்கு அந்த சென்டர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அங்கே அந்த சென்டர்ஸ்க்கு பெயர் போன இடம் அப்படின்னு சொல்லலாம் கோட்டாவை. ஸோ அங்கே வந்து பசங்களும் பெற்றோர்களும் போயிட்டு வரதுக்காக இந்த விமான நிலையம் தொடங்குறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. பூரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும், பூரி ஜெகநாதர் ஆலயம்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆன்மீக சுற்றுலாத்தலம். ஸோ அங்கேயும் வந்து மக்கள் போயிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கணுங்கிறதுக்காகவும் ப்ளஸ் அந்த பொருளாதார வளர்ச்சி, அந்த எல்லாரும் மக்கள் வந்து போகிற இடமா இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல ஹோட்டல்ஸ் ஆகட்டும் ஏதாவது ஒரு வளர்ச்சி டெவலப்மெண்ட் நடக்கும். ஸோ அதுக்காக பொருளாதார வளர்ச்சி ஊக்குவிக்கிறதுக்காகவும் இது ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. நமக்கு க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அப்படிங்கிறது, அதாவது பசுமை விமான நிலையம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடையாத இடங்களில் முழுமையாக புதிதாக கட்டக்கூடிய ஒரு ஏர்போர்ட்டு தான். அந்த இடத்துல எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இருக்காது. ஸோ இப்போ புதுசாக அதை கட்டி தான் அந்த இடத்த டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம க்ரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ஏற்கனவே இருக்கிற விமான நிலையத்தை டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் ஃபீல்டுன்னு சொல்லுவோம். இதை க்ரீன் ஃபீல்டுன்னு சொல்கிறோம். இதை க்ரீன் ஃபீல்டுன்னு சொல்கிறோம்.
அதை ப்ரௌன் ஃபீல்டுன்னு சொல்லுவோம். ஆல்ரெடி இருக்கிறத மேம்படுத்துகிறத பார்த்திங்கன்னா ப்ரௌன் ஃபீல்டுன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு இது யார் ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஸ்ரீ ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபு. நாட்டின் முதல் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை மையமாக கொண்ட கல்வி நகரம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஸோ வெளிநாட்டு பல்கலைக்கழகம் நமக்கு இந்தியாவில் நம்ம பல்கலைக்கழகங்கள் தான் இருக்கும். ஸோ வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நமக்கு இந்தியாவில் எங்கே கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். ஸோ நவி மும்பையில் தான் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஃபாரின் யூனிவர்சிட்டியிலேருந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து ஃபாரின் யூனிவர்சிட்டியோட அங்கே படித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஆசையில் போய் படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம நாட்டுக்குள்ளேயே அந்த யூனிவர்சிட்டி கொண்டு வரும்போது மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும், ஃபாரின் போக வேண்டியது இருக்காது அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நவி மும்பையில் தான் வந்து இதை ஓப்பன் பண்ண போகிறாங்க இந்த எஜுகேஷன் சிட்டியை. ஸோ நம்ம பார்த்துடலாம். ஸோ இது எப்படி அப்படின்னா இப்போ 2025 வேவ்ஸ் உச்சி மாநாடு நடந்தது நம்ம பார்த்துருப்போம். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவோட முதல்வர் இருக்கார் இல்லையா, தேவேந்திர பட்னாவிஸ், அவர் பார்த்தீங்கன்னா அங்கே அறிவிச்சிருக்காரு. ஸோ இங்கே வந்து நவி மும்பையில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை மையமாக கொண்ட கல்வி நகரம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி வேவ்ஸ் உச்சி மாநாட்டில் அறிவிச்சிருக்காரு. ஸோ அதுக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களை இந்திய வளாகங்களை தொடங்குற ஒரு மைல்கல் நடவடிக்கையாக பார்க்கப்படுது. மதிப்பு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 3000 கோடி மதிப்புக்கு ஒரு MOU sign பண்ணியிருக்காங்க. 3000 கோடிக்கு சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இது என்ன பல்கலைக்கழகம் பார்த்துடலாம். யாருக்கு பல்கலைக்கழகம்னு சொல்லுவோம். யார்க் யூனிவர்சிட்டி யூகேவோடது. அதே மாதிரி மேற்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகம், இந்த ரெண்டும் சேர்ந்து சிட்கோ சிட்டி அண்ட் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட சேர்ந்து இங்கே வந்து இந்தியாவில் இந்த வளாகத்தை நிறுவ போகிறாங்க, கல்வி மைய வளாகத்தை நிறுவ போகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நடவடிக்கையும் NEP அதாவது நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி 2020ஓட தான் செயல்படுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ தரமான கல்விக்காக மாணவர் வெளிநாடு போகக்கூடாது, இங்கேயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த தேவையை குறைக்கிறதுக்காக இந்த யூனிவர்சிட்டியை ஃபஸ்ட் டைமாக இங்கே கொண்டு வராங்க நவி மும்பையில், அதுக்காக பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு, ஏடிபியின் 58வது வருடாந்திர கூட்டத்தில் இந்தியா குழுவிற்கு நிதியமைச்சர் சீதாராமன் தலைமை வாங்குகிறார். ஏடிபியின் 58வது வருடாந்திர கூட்டம் எங்கு நடைபெறுகிறது? ஸோ நமக்கு இத்தாலியோட மிலனில் தான் நடந்துச்சு. ஸோ ஏடிபினா ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்னு சொல்லுவோம். அதுக்கான 58வது வருடாந்திர கூட்டத்தில் நமக்கு வந்து இங்கே மிலனில் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம சார்பாக, நம்ம இந்தியா சார்பாக வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிறது நமக்கு 1966 நிறுவப்பட்டது. தலைமையகம் பார்க்கும்போது பிலிப்பைன்ஸில் மணிலாவில் இருக்குது. ஸோ உறுப்பு நாடுகள் 68 நாடுகள் இருக்காங்க.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1966லேருந்தே இந்தியா வந்து உறுப்பினராக இருக்குது. ஆரம்பித்த நாள்லேருந்தே வந்து இது உறுப்பினராக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுறது ஏசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கிற நாடுகளோட பொருளாதார வளர்ச்சியை பற்றி இங்கே பேசுவாங்க. ஸோ பேங்க்குன்னாச்சு அப்புறம் பொருளாதாரம் தானே. ஸோ நிர்மலா சீதாராமன் அப்படிங்கிறவங்க அட்டன் பண்ணால் அது நிதி சம்மந்தமானது தான். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து என்ன விஷயம் அப்படின்னா 2024 நவம்பர் மாதத்தில் நம்ம பிரதமர் மோடி பார்த்திங்கன்னா இத்தாலி பிரதமர் மெலோனி அவரோட சந்திப்பு நடந்தது. ஸோ அந்த சந்திப்பில் 2025லிருந்து 29 வரைக்கும் 5 வருட கூட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்தாலியோட நிதியமைச்சரோட நமக்கு இத்தாலியில் நம்ம இந்திய பிரதமரும் இத்தாலி பிரதமரும் பார்த்தீங்க அப்படின்னா சந்தித்ததில் 2025 to 29 வரையிலான 5 வருட கூட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதை டெவலப்மெண்ட் பற்றியும் அங்கே பேசியிருக்காங்க. ஸோ இத்தாலிக்கும் இந்தியாவுக்கும் ஏற்கனவே வந்து நமக்கு நல்ல வர்த்தக உறவு இருக்குது. ஸோ 2023 to 24 2023 to 24 நமக்கும் இத்தாலிக்கும் என்ன வந்து வர்த்தகம் நடந்திருக்கு அப்படின்னா 14.5 பில்லியன் டாலர். 14.5 பில்லியன் டாலர் பார்த்தீங்க அப்படின்னா 2023 to 24 நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் இதை தான் பேசியிருக்காங்க நமக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதிய துறைகளில் சேர்ந்து வேலை செய்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க நம்ம நிதியமைச்சரும் அவங்களும் இத்தாலியோட நிதியமைச்சரும் பேசிக்கும் போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய துறைகளில் வேலை செய்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. பசுமை ஹைட்ரஜன், நவீன நிதி தொழில்நுட்பம். நிதி தொழில்நுட்பம்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த Paytm, Google Pay, online banking இருக்கு இல்லையா, ஸோ அது சம்மந்தமான டெவலப்மெண்ட்டு, அப்புறம் உள்கட்டமைப்பு, நம்ம நாட்டோட உள்கட்டமைப்பு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா இதை ரெண்டு நாடும் சேர்ந்து டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை தான். ஸோ 2029 வரைக்கும் இது நடக்கும்னு சொன்னோம் இல்லையா, ஸோ அது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. நமக்கு இந்த ஏடிபியோட 58வது மாநாடு கூட்டம் அங்கே நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், விஷயத்தையும் தெரிஞ்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு, மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? ஸோ நமக்கு 130. ஸோ 130 தான் பார்த்தீங்க அப்படின்னா மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவோட தரவரிசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2024 பார்த்தீங்க அப்படின்னா 133ல் இருந்திருப்போம், இப்போ 130ல் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஐநாவோட வளர்ச்சி திட்டத்தோட இந்திய பிரதிநிதி அப்படிங்கிறவங்க யார்? ஏஞ்சலா லூசுகி. ஏஞ்சலா லூசுகி தான் பார்த்தீங்கன்னா ஐநாவோட வளர்ச்சி திட்டத்தோட இந்திய பிரதிநிதி. ஸோ இப்போ நமக்கு UNDP இதுதான் நமக்கு வெளியிட்டது, யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் நமக்கு வெளியிட்டது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 193 நாடுகளை உள்ளடக்கிய மனித வளர்ச்சி குறியீட்டு தரவரிசை பட்டியலை நம்ம வந்து இந்தியா 130வது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதன் அடிப்படையில் எப்படி எடுப்பாங்க அப்படின்னா மக்களோட நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வு, கல்வி பெறும் நிலை, வாழ்க்கை தரம், இந்த மூன்று காரணம் தான் முக்கியமான காரணம். நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வு, கல்வி பெறும் நிலை, வாழ்க்கை தரம், இந்த 3 காரணங்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம 130வது இடத்துல இருக்கோம் 193 நாடுகளுக்கு எடுத்த ரிப்போர்ட்டில். ஸோ இது ஆண்டுதோறும் வெளியிட வர ரிப்போர்ட் தான். ஸோ இந்தியாவோட மனித வளர்ச்சி குறியீடு மதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா எத்தனை பாயிண்ட்டோட நம்ம வந்து 130வது இடத்துல இருக்கோம் அப்படின்னா 0.685. ஸோ இந்த பாயிண்ட்டோட நம்ம 130வது இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். காரணம் வராதுக்கு காரணம் சமத்துவம் என்ன இல்லை இந்தியாவில் அப்படிங்கிறாங்க. மக்களுக்குள்ளேயே, அதாவது வேலை செய்கிற இடத்துலையாகட்டும், ஆண் பெண் அப்படிங்கிற அந்த வளர்ச்சியிலாகட்டும், இதுல எல்லாம் சமத்துவம் இன்னும் இல்லாதனால தான் இந்த வளர்ச்சி குறியீடு குறைஞ்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 130ங்கிறது இன்னும் கூட முன்னாடி போயிருக்கலாம். குறைஞ்சதுக்கு காரணம் சமத்துவமின்மை. இந்தியாவோட மனித வளர்ச்சி குறியீடு மதிப்பு பார்த்திங்கன்னா 30.7% வரைக்கும் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் சமத்துவமின்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா அதாவது சுகாதாரம் மற்றும் கல்வி சமத்துவமின்மை மேம்பட்டிருந்தாலும் வருமானம் மற்றும் பாலின ஏற்றத்தாழ்வுகளை குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றம் இல்லை. ஸோ மாறவே இல்லை அப்படிங்கிறதுனால பெண்கள் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இந்த 130வது இடத்துல இருக்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் மனித சராசரி ஆயுட்காலம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இந்தியாவில் மனித சராசரி ஆயுட்காலம் அப்படிங்கிறது 71.7 இருந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 72ஆக மாறி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட மனித சராசரி ஆயுட்காலம் 71.7 ஆண்டுகள்லேருந்து 72ஆக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறியீட்டோட வரலாற்றை பதிவான இந்தியாவோட அதிகபட்ச அளவாக பார்க்கப்படுது. 72 அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகபட்சமாக பார்க்கப்படுறதா சொல்லியிருக்காங்க ஐநா நமக்கு. ஸோ அதே மாதிரி நமக்கு சராசரி பள்ளி படிப்பு காலம்னு ஒன்று இருக்குது. நமக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 1990 காலகட்டங்கள்லேருந்து இது வரைக்கும் 2025 வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா 12.95, அதாவது 13 வருஷம் இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து ஒரு 13 வருஷம் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாத்தையும் சேர்த்து படிக்கிறதுக்காக எதிர்பார்க்கப்படுது. சராசரி பள்ளி படிப்பு காலம் அப்படிங்கிறது இப்போ எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ நாம் இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 6.8 தான் இருக்கும். இது எதிர்பார்க்கப்படுறது. இப்போ இருக்கிறது 6.8 தான் இருக்கும். எதிர்பார்க்கப்படுறது தான் 13 வருஷம் ஒரு குழந்தை பிறந்தா வளர்ந்து முடிஞ்சு பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்புகள்லாம் முடிக்கிறதுக்கு 13 ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 6.8 ஆண்டுகளாக தான் இருக்குது. அதாவது ஒரு 7வது 8வதோட பெரும்பாலும் நின்றுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவோட எதிர்பார்க்கப்பட்ட சராசரி பள்ளி படிப்பு காலம் 12.95. அதுவே பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற நிலையில் 6.8 ஆண்டுகளாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அது மட்டும் இல்லை, நமக்கு 1990ல் 58.6 ஆண்டுகளாக இருந்த மனித சராசரி ஆயுட்காலம் பார்த்தீங்க அப்படின்னா 2023ல் 72 ஆண்டாக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ தனிநபர் வருமானத்தை பற்றியும் சொல்லியிருக்காங்க. 1991ல் 2167 டாலராக இருந்த நம்ம தனிநபர் வருமானம் 2023ல் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1991ல் பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர் வருமானம் 2167.22 டாலராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2023ல் அதுவே நமக்கு 9046.76 டாலராக உயர்ந்திருக்கு ஒரு தனிநபரோட வருமானம் ஐநா கொடுத்த ரிப்போர்ட்டில். ஸோ நெக்ஸ்ட்டு, ஜெர்மனியோட புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ். ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோட புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஓலாஃப் சோல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்தவர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அவருக்கு பதிலாக ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் வந்து தேர்தலில் வெற்றி அடைஞ்சு அந்த ஜெர்மனியோட பிரதமராக ஆயிருக்காரு. ஸோ நமக்கு மார்க் கார்னி அவர்கள் கனடாவோட பிரதமர்னு தெரியும். ஆண்டனி ஆல்பனிசி வந்து ஆஸ்திரேலியாவோட பிரதமர். இவங்க எல்லாமே இப்போ ரீசெண்டாக இருந்தவங்க. ஆல்ரெடி இருந்தவங்களே ரெண்டாவது டைமும் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ இப்போ அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வந்து இப்போ பார்த்த எல்லாருமே ரெண்டாவது டைமாக ஆயிருக்காங்க. லாஸ்ட் டைமும் அவங்க தான் இருந்தாங்க, இப்போயும் அவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா ஜெர்மனியோட புதிய பிரதமராக கன்சர்வேட்டிவோட கூட்டணி தலைவர் ஃப்ரெட்ரிக் மேர்ட்ஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ வந்து ஜெர்மனியில் 2021ஆம் ஆண்டு முதல் சோசியல் ஜனநாயக கட்சி தலைவர் ஓலாஃப் சோல்ஸ் பார்த்திங்கன்னா தலைமையில் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வந்தது. ஸோ அதில் ஒரு குழப்பம், அதனால் ஒரு இது முன்னாடியே வந்து தேர்தல் வந்துருச்சு. ஸோ அவங்க தோத்துட்டாங்க. கூட்டணி கட்சி ஆதரவு கொடுக்காதனால தோத்துட்டாங்க ஓலாஃப் சோல்ஸ்க்கு. நெக்ஸ்ட்டு, ஆப்ரேஷன் சிந்தூரில் எந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆல் the above. So மூணுமே Scalp cruise missile, Hammer smart bomb, swarming drones, இது எல்லாமே வந்து நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம என்னென்னு பார்த்துடலாம். ஹேமர் அப்படிங்கிறது நமக்கு ஸ்மார்ட் குண்டு, அதாவது துல்லியமான இலக்கை தாக்கக்கூடியது. 50லேருந்து 70 கிலோமீட்டர் வரம்பில் இலக்கை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், நேற்று வந்து தாக்குதல் நடந்தது அப்படின்னு பார்த்துருப்போம். இந்தியா பதிலடி கொடுத்ததை பார்த்துருப்போம். ஸோ வான்வழியாக பதிலடி கொடுத்துருக்காங்க. நேரடியாக போய் நின்று வார் பண்ணுறதெல்லாம் எதுவுமே நடக்கலை. ஸோ அவங்க எந்த பதிலும் பண்ணால், எந்த இதுக்கு மேலே அவங்க ஒரு ரியாக்ஷன் எதுவும் காட்டாமல் இருந்தால் இது பெரிய அளவுக்கு பிரச்சனையாக போகாது. அப்படி ஏதாவது அவங்க ரியாக்ஷன் காமிச்சாங்கன்னா நாமளும் பதிலுக்கு காட்ட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்திகளில் பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தது வான்வழி தாக்குதல் நடந்திருக்கு. நமக்கு மொத்தமாக ஒரு 9 இடங்களில் நடந்ததாக நம்ம நேற்றே பார்த்துருப்போம். ஸோ என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு இந்த 3 ஆயுதத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஹேமர் அப்படிங்கிறது ஒரு ஸ்மார்ட் குண்டு, அதாவது துல்லியமாக இலக்கை தாக்கும் திறன் கொண்டது. ஸோ அவங்க எந்த இலக்கு வச்சுருந்தாலும் நேற்று நம்ம எல்லாருமே செய்திகளில் பார்த்துருப்போம், எங்கெங்கே நோட் பண்ணாங்க அந்த பாயிண்ட்டை கரெக்டாக அந்தந்த பாயிண்ட்டை மட்டுமே தாக்கி அழிச்சிருக்காங்க அப்படின்னு. எந்த பொதுமக்களையோ அழிக்கிறதையோ பாகிஸ்தானோட இராணுவ தளவாடங்களை அழிக்கிறதோ நம்ம நோக்கம் கிடையாது. பாகிஸ்தான் வந்து தீவிரவாதத்தை ஆதரிச்சிட்ருக்காங்க. நம்ம நிறையா டைம் கூப்பிட்டு சொல்லியாச்சு, அதை அவங்க வந்து எதுவும் கண்டுக்கல. ஸோ அதை கண்டுக்காதனால நமக்கு ஏற்பட்ட ஆபத்துக்கு பதில் விளைவு தான் இது நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இந்தியா சார்பாக சொல்லியிருக்காங்க. அதுக்கான பாயிண்ட்டு, அதாவது ரொம்ப டீட்டெயிலாக நம்ம என்னத்தை தாக்கணும், எப்போ தாக்கணும் அப்படிங்கிறது அந்த இலக்கு எல்லாமே சேட்டலைட் மூலிமா ரெக்கார்ட் பண்ணி நமக்கும் காமிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு காட்டுறதுக்காக மட்டும் இல்லை, உலக நாடுகளுக்கு காட்டணும், எந்த பிரச்சனையும் நம்ம மேலே திருப்பி விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான். ஸோ 50லேருந்து 70 கிலோமீட்டர் வராமல் இலக்கை தாக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா GPS மற்றும் லேசர் கைடன்ஸோட வழிகாட்டலோட பயன்படுத்தி நகர்ப்புறம் மற்றும் அரை நகர்ப்புற இலக்குகளை துல்லியமாக தாக்கியிருக்கு இந்த ஹேமர் பாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கேலப் க்ரூஸ் ஏவுகணை பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட தூரம் வான்வழி ஏவுகணை, 250 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வரை இது பறக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணையெல்லாம் வச்சு நேற்று தாக்கிறாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆழமான தாக்குதலை செய்ய உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதாவது பயங்கரமான ஸ்ட்ராங்கான கட்டடம்லாம் இருக்கு இல்லையா, பயங்கரவாதிகள் முகாமெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, முக்கிய கட்டடம், அதை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு இந்த ஸ்கேல்ப் க்ரூஸை யூஸ் பண்ணியிருக்காங்க, ஏவுகணை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் ட்ரோன் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா அலைந்து திரியும் வெடிமருந்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ட்ரோன் தானாவோ அல்லது மனித கட்டுப்பாட்டிலேயோ இலக்குகளை தேர்ந்தெடுத்து தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரோன் மூலயமாவும் இதை வந்து இலக்குகளை தாக்கி அழிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நிகழ்நேர கண்காணிப்பு மற்றும் இலக்குகளை தாக்குதல் போன்ற வேலைகளை இந்த ட்ரோன் செஞ்சுருக்கு. ஸோ இத்தனை நம்மக்கிட்ட ஆயுதங்கள் இருக்கும் போது இதை மூணை மட்டும் பயன்படுத்துறதுக்கு காரணம் பாகிஸ்தானோட எந்த ஒரு சிக்னல்லையும் ரேடார்லையும் நமக்கு மாட்டலை, அதுக்காக தான் இதை மூணு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு யூஸ் பண்ணுறதுக்கு காரணமும் இதுதான். எத்தனை ஆயுதங்கள் இருந்தாலும் இதை அனுப்பும்போது அவங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நமக்கு வந்து ரேடாரில் மாட்டலைன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு, ஆப்ரேஷன் சிந்தூரில் பயன்படுத்தப்பட்ட ஹேமர் என்பதன் விரிவாக்கம் என்ன? ஸோ நமக்கு ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேமருக்கு highly agile modular munition extended range அப்படிங்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹேமரோட விரிவாக்கம். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நள்ளிரவில் இது நடந்துச்சு. ஸோ நள்ளிரவு 1:05 அதிகாலைன்னு சொல்லலாம். ஸோ 1:05லேருந்து 1:30 வரை ஆப்ரேஷன் வந்து சிந்தூர் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மொத்தம் 25 நிமிஷம் நடந்திருக்கு. 1:05லேருந்து 1:30 வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், ஸோ அந்த இடங்கள்ல சுமார் 25 நிமிடங்கள் வந்து இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க நமக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட இராணுவ தளங்கள் எதையும் வந்து குறிவைக்கல, இந்தியா பாதுகாப்பு அமைச்சகம் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தாக்குதல் இடமும் சரிபார்க்கப்பட்டு, அதாவது யார் மூலிமா, உளவுத்துறை மூலிமா இந்தந்த இடத்துல இது இது இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு தாக்குதல் இடமும் சரிபார்க்கப்பட்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தகவல்களின் அடிப்படையில் தான் கவனமாக தேர்ந்தெடுத்து அதையெல்லாம் வந்து தாக்கி அழிச்சிருக்காங்க, துவம்சம் பண்ணியிருக்காங்க. ஸோ தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளை, அதாவது தளவாடங்கள் போதனை செய்வாங்களே, கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி பண்ண அந்த மாதிரி பண்ணுன்னு, ஸோ அந்த மாதிரி செய்கிற இடங்கள், செயல்பாடு திட்டமிடுறது, இந்த மாதிரி இடங்களெல்லாம் கரெக்டாக உளவுத்துறை மூலயமா கெஸ் பண்ணிட்டு தான் அதை மட்டும் அழிச்சிருக்கிறதா நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக 9 பயங்கரவாதிகள் முகாம் அழிக்கப்பட்டிருக்கு. அதில் 4 வந்து பாகிஸ்தானோட பிரதான நிலப்பகுதியில் இருக்குது. 4 வந்து பாகிஸ்தானோட பிரதான நிலப்பகுதியில் இருக்குது. 5 பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரியும் இல்லையா? ஸோ அவரோட தலைமையில் நடைபெற்ற ஆப்ரேஷன் சிந்தூர் குறித்த அதிகாரப்பூர்வ செய்தியாளர் சந்திப்பு நேற்று நடந்தது. ஒரு 10 மணிக்கு மேலே இது என்னென்ன நடந்ததுன்னு சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 பெண் அதிகாரிகளை கொண்டு தான் இந்த ரிப்போர்ட்டை நமக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க 2 பெண் அதிகாரிகள் யார் அப்படின்னா கர்னல் குரோசி, இந்திய, அதாவது 2 பெண் அதிகாரிகள், ஒருவர் பார்த்தீங்க அப்படின்னா கர்னல் குரோசின்னு சொல்லுவோம். இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையோட விங் கமாண்டராக இருக்கக்கூடிய வியோமிகா சிங். ஸோ வியோமிகா சிங்கும் கர்னல் குரோசியும் தான் நமக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி இருக்கார்லே, அவரோட தலைமையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் நமக்கு இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தது இவங்க 2 பேரும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கர்னல் குரோசியும் வியோமிங் சிங்கும் தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு தாக்கப்பட்ட இடம் அப்படின்னு பார்க்கும்போது நேற்றே பார்த்துருப்போம். கோட்லி, குல்பூர், ஷியால்கோட், பகவல்பூர், மரித்தோ, முஷாஹர்பாத் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு தாக்கப்பட்ட இடமா சொல்லியிருக்காங்க. கலான் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்னாலா, கோட்லி, பர்னாலா, முஷாராபாத் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாக்கப்பட்ட இடங்கள்னு சொல்லியிருக்காங்க. நாம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நாடு முழுவதும் ஒரு 244 மாவட்டங்களில் ஒத்திகை நடைபெறும்னு பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க நேற்று. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா நேற்று நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறமா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 300. ஸோ நேற்று நம்ம 244ன்னு பார்த்துருப்போம். நாடு முழுவதும் 244 மாவட்டங்களில் ஒத்திகை பண்ணுறதா முதல் நாள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 300 மாவட்டங்களில் ஒத்திகை நடந்திருக்கு. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா மத்திய உள்துறை தரப்பில் வந்து நமக்கு மண்டே வந்து இந்த ரிசல்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஒரு 244 மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் இந்த சில மாநிலங்கள் பார்த்திங்கன்னா தங்களோட மாநிலம் முழுவதும் ஒத்திகை மேற்கொள்றதுக்காக முன் வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம், பீகார் அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாநிலம் ஃபுல்லாக வந்து இந்த ஒத்திகையை நாங்கள் எடுத்துக்கிறோன்னு முன் வந்ததுனால இந்த 244 மாவட்டம் அப்படிங்கிறது 300ஆக மாறிடுச்சு அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆப்ரேஷன் சிந்தூர். ஆப்ரேஷன் சிந்தூர் என பெயர் வைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? ஸோ சிந்தூர் அப்படின்னா நமக்கு பொட்டுன்னு தெரியும். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் என பெயர் வைக்கப்பட்டதுக்கான காரணம் கணவர்களை இழந்த பெண்களின் இழப்பை குறிக்கும் வகையில் தான் இந்த பேரை நம்ம பிரதமர் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் 22 பஹல்காமில் பைசாரான் பள்ளத்தாக்கில் நடந்தது ஜம்மு காஷ்மீரில் ஒரு பயங்கரவாத தாக்குதல். நீ என்ன மதம், நீ என்ன மதம்னு கேட்டு தான் அவங்கள வச்சு சுட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவி பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா 26 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு தெரியும் இல்லையா? ஸோ அந்த 26 பேரும் ஆண்கள். கணவரோட, அதாவது பெண்கள் மனைவியோட கண் முன்னாடியே அந்த ஆண்களை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஸோ அந்த அவங்களோட அந்த ஒரு குங்குமம் அப்படிங்கிறது இழந்துட்டாங்க இல்லையா? அவங்களோட வாழ்க்கையே அந்த குங்குமம் அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதை அவங்க கண் முன்னாடியே பறிக்கப்பட்டதுனால அதுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரதமர் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது. ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது மனைவி கண் முன்னாடியே கணவர் கொலை செய்யப்பட்டு அந்த பொட்டை நம்ம அழிஞ்சதுனால அந்த பொட்டுக்காக அந்த நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சிந்தனை ரத்தத்துக்காகவும் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்பாவி இந்து பெண்கள் பலர் வந்து தங்கள் கணவனை இறந்திருக்காங்க. சிந்தூர் அப்படின்னா பொட்டு அல்லது திலகம்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே நடந்த பயங்கரவாத தாக்குதலை கணவனை இழந்த பெண்கள் பார்த்திங்க அப்படின்னா தங்களை பொட்டுன்னு இழந்ததுனால அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் இந்திய இராணுவோட அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது நம்ம பிரதமர் கொடுத்தது. நெக்ஸ்ட்டு, வணிகர் தினமாக அறிவிக்கப்படும் தேதி என்ன? ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மே 5ஆம் தேதியை வணிகர் தினமாக அறிவிக்கப்படும்னு சொல்லி நம்ம முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ வணிக சமூகத்தோட நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் நமக்கு மே 5ஆம் தேதியை வணிகர் தினமாக விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்னு சொல்லி நம்ம தமிழக முதல்வர் நேற்று சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அதாவது சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை ஆதரிப்பதற்காக பல முக்கிய நிதி மற்றும் ஒழுங்குமுறை சீர்திருத்தங்களும் வெளியிடப்பட்டிருக்கு அந்த மாநாட்டில், இதில் கூட்டத்தில். Next, World Red Cross Day எப்போது அனுசரிக்கப்படுகிறது? So World Red Cross Day பார்த்திங்கன்னா நமக்கு மே 8ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது ஒவ்வொரு ஆண்டும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ரெட் கிராஸ் அமைப்புன்னு சொல்லுவோம். இந்த ப்ளஸ் சிம்பிள் போட்டிருப்பாங்கன்னு தெரியும். ஸோ அதை ரெட் கிராஸ் அமைப்போட நிறுவனர் பார்த்திங்கன்னா Nobel prize, first Nobel prize 1901 வாங்கினவர். So Henry Dunant. So Henry டுனாட்டினோட பிறந்த நாளை ஒட்டி தான், ஏன்னா இவர் தான் வந்து அந்த ரெட் கிராஸ் ஆரம்பித்தவர் அந்த இதுவை, அதனால தான் இந்த அமைப்பை ஆரம்பித்தவரோட பிறந்த நாள் பார்த்திங்கன்னா மே 8 1828. ஸோ அவரை கௌரவிக்கிறதுக்காகவும் நமக்கு இந்த இயற்கை பேரழிவுகள், போர் முடிவுகள் மற்றும் பிற அவசர நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கிறாங்க இல்லையா, அதுதான் ரெட் கிராஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த பணியாளர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட நாளாகவும் இந்த நாள் இருக்குது.
2025ஆம் ஆண்டு உலக செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை தினத்திற்கான, இதை தமிழில் சொல்லும்போது நமக்கு உலக செஞ்சிலுவை சங்கம் மற்றும் செம்பிறை தினம்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கான அதிகாரப்பூர்வமான கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மனித குலத்தை உயிர்ப்புடன் வைத்திருத்தல், நம்பிக்கை, உதவி, குணமடைதல். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெட் கிராஸோட 2025க்கான கருப்பொருள். இங்கிலீஷில் சொல்லும்போது நமக்கு keeping humanity alive, hope, help, heal. இதுதான் வந்து நமக்கு கருப்பொருள். நெக்ஸ்ட்டு, உலக தலசீமியா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? நமக்கு உலக தலசீமியா தினம் 8ஆம் தேதி அனுசரிக்கிறோம், மே 8ஆம் தேதி. ஸோ பார்க்கும்போது இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு உலகளாவிய சுகாதார விழிப்புணர்வு நாள்னு சொல்கிறோம். தலசீமியா அப்படிங்கிறது ஒரு மரபணு கேடுனால ஏற்படக்கூடிய இரத்த நோய் அப்படிங்கிறது. ஸோ இதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த நாளில் அனுசரிக்கிறோம். ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான உலக தலசீமியா தினத்தோட கருப்பொருள் தலசீமியாவிற்காக ஒன்றிணைதல், சமூகங்களை ஒன்றிணைத்தல், நோயாளிக்கு முன்னுரிமை அளித்தல். இதுதான் பார்த்திங்கன்னா இதுக்கான கருப்பொருள். அதே அப்படி நம்ம இங்கிலீஷில் சொன்னோம் அப்படின்னா together for thalassemia, uniting community, priority patients. இதுதான் வந்து நமக்கு இங்கிலீஷில் சொல்கிற கருப்பொருள். ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.